பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
உலகெங்கும் வாழும் DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் John Dhanraj. சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. வாரந்தோறும் தேசத்திற்காக தன்னுடைய உயிரை துறந்த பல தியாகிகளை நாம் பார்த்து வருகிறோம். அவருடைய போராட்டங்கள் மதிக்கத்தக்கது. அவருடைய போராட்டங்கள் இன்றும் நினைவு கூறத்தக்கது. அப்படி முதல் முதலாக தமிழ்நாட்டிலிருந்து சிறைக்கு சென்ற பத்மாசினி என்ற பெண்மணியைத்தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். பத்மாசினி சுதந்திர போரில் முதல் முதல் சிறைக்கு சென்ற தமிழ் பெண். மதுரை பத்மாசினி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? சுதந்திர வேள்வியில் ஈடுபட்ட கணவரை ஆங்கிலேய அரசு கைது செய்து சிறைக்கு கொண்டு சென்றபோது அவருக்கு வீர திலகமிட்டு போய் வாருங்கள் என அனுப்பியவர். அத்துடன் அவர் விட்டு சென்ற சுதந்திர போராட்ட பணியை முன்னெடுத்து அவரை விட வீரியமாக துடிப்போடு செய்தவர். தமிழகம் எங்கும் ஊர் ஊராக சென்று கதர் விற்று மக்களை திரட்டி மறியல் செய்ததோடு செல்லும் இடங்களிலெல்லாம் அனல் கக்கும் விடுதலை பேச்சுகளை நிகழ்த்தியவர் அவர். பெண்கள் மத்தியில் அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி சிறை சென்ற முதல் தமிழ் பெண் இவர்தான் என்ற வரலாறும் இவருக்கு உண்டு. திருவில்லிபுத்தூர் சுந்தரராஜ ஐயங்கார், கோதையம்மாள் ஆகியோரின் மகளாக 1897இல் பிறந்தவர் இவர். பிறந்தது திருவில்லிபுத்தூர் என்றாலும் அவரது வாழ்க்கை முழுவதும் மதுரையைத்தான் களமாக கொண்டிருந்தது. இங்குள்ள முனிசிபல் பெண்கள் பள்ளியில் 5வது வகுப்பு வரை மட்டுமே படித்தார். 1908ஆம் ஆண்டு தனது உறவினரான பந்தல்குடி சீனிவாச வரதனை மணந்தார். அப்போது அவர் மானாமதுரையில் தமிழ் ஆசிரியராக இருந்தார். 1914ஆம் ஆண்டில் அவர்களது மண வாழ்க்கை துவங்கியது. சர்தார் வல்லபாய் பட்டேல், தாகூர் உள்ளிட்ட தேசிய தலைவர்கள் பலர் தங்கள் பட்டங்களை துறந்து விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக இறங்கிய காலகட்டம் அது. இதை கண்ட சீனிவாச வரதனுக்கும் தனது ஆசிரியர் பணியை துறந்து மதுரை போராட்ட களத்தில் இறங்கினார். 1917ஆம் வருஷம் இவர் அன்னி பேசன் நடத்திய ஹோம் ரூல் இயக்கத்தில் பங்கு கொண்டார். பத்மாசினிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்து இறந்தது.
அன்றைய தினம் மனதில் வேதனைகளை சுமந்து கொண்டு திருச்சியில் ராமநாதபுரம் ராஜா முத்துராமலிங்க சேதுபதியின் தலைமையில் நடந்த தமிழ் மாநில மாநாட்டுக்கு அழைப்பாளராக சென்றார் ஸ்ரீனிவாசனும் அவருடைய துணைவியாரும். அந்த மாநாடு அவருக்கு பல வழிகளில் பயனுள்ளதாக அமைந்தது. அந்த மாநாட்டின் மூலம் மதுரை போராட்ட தளபதிகளில் சீனிவாச வரதன் ஒருவர் என அடையாளப்படுத்தப்பட்டார். அதோடு அந்த காலத்தில் பாரதி பாடல்கள் அதிக அளவில் அச்சில் வரவில்லை. அதனால் இந்த மாநாட்டில் பாரதி பாடல் எழுதி வைத்து படிக்கப்பட்டது. அதனை ஸ்ரீனிவாச வரதன் பிரதி எடுத்து வந்து செல்லும் இடங்களிலெல்லாம் சத்தமாக பாடத் தொடங்கினார். பாரதி பாடல் அவருக்கு கூடுதல் உத்வேகத்தை தந்தது. அவருடன் பத்மாசினியும் பாரதி பாடல்களை பாடி தேசிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மதுரை வீதிகளில் 1919ஆம் ஆண்டு ஒரு புதுமை அரங்கேறி தொடர்ந்து வரலாறாயிற்று. அதாவது விடிந்ததும் விடியாத அந்தி அதிகாலை நேரத்தில் மதுரை வீதிகளில் பொழுது புலர்ந்தவுடன் யாம் செய்த தவத்தால் புண்மை இருக்கணம் போயின யாவும் என பாரதியின் பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி பாடலை பூபால ராகத்தில் இனிமையாக பாடப்பெறும் ஒலி கேட்கும். இந்த பாடல் ஒலி கேட்ட மாத்திரத்தில் அங்காங்கே பல வீடுகளில் இருந்த சிறுவர்கள் எழுந்து அவசர அவசரமாக வீட்டை விட்டு வெளியேறி அந்த பாடலை பாடிக்கொண்டே கையில் ஒரு மூவண்ண கொடியை ஏந்தி கொண்டு வெள்ளை ஜிப்பாவும் காவி தலைப்பாகையுமாக முன்னே நடந்து சென்று கொண்டிருக்கும் அந்த மனிதரோடு சேர்ந்து கொள்வார்கள். முதலில் இருவர் மட்டுமே சென்ற பஜனை நாளடைவில் பெரிதாக ஆகிவிட்டது. இது பல தெருக்களை சுற்றிவிட்டு இறுதியில் அந்த மனிதரின் வீட்டுக்கு போய் சேரும். அங்கு அந்த சிறுவர்களை உட்கார வைத்து கணவன் மனைவியாக நாட்டு நடப்பையும் ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை விட்டு துரத்த வேண்டியதின் அவசியம் குறித்தும் அவர் உணர்ச்சிகரமாக பேசுவார். அந்த பேச்சு இளம் சிறார்களின் அடிமனதில் சுதந்திர தாகத்தை ஏற்படுத்தியது. இதனை பார்த்த பெரியவர்கள் சிலர், இவர் ஒரு சுயராஜ்ய பைத்தியம், இப்படி கூட்டம் போட்டு ரோட்டோடு திரிந்து சுயராஜ்யம் வாங்கப் போகிறாரா என்று கிண்டல் செய்வார்கள். அதற்கு இந்த குழந்தைகளின் பட்டாளத்தை தாயார் செய்கிறாராம் என்று கேலி பேசுவார்கள். இந்த கேலிக்கு உள்ளானவர்கள் ஸ்ரீனிவாச வரதனும் அவரது மனைவி பத்மாசினியும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஆலய பிரவேசத்துக்கு தலைமை தாங்கி சென்ற வைத்தியநாத ஐயர் இது குறித்து, நான் அதிகாலையில் ஜன்னல் அருகில் உட்கார்ந்து கேஸ் கட்டுகளை கவனித்துக் கொண்டிருப்பேன். அந்த நேரத்தில் வரதையங்காரும் பத்மாசினியும் பாடிக்கொண்டே செல்வது கேட்கும். பாரதியின் வீர ஆவேச பாடல்களை தினமும் கேட்டு எனக்கு தேசிய உணர்ச்சி பொங்கியது. அதனால் முழு வேகத்துடன் அரசியல் குதித்தேன் என்று அவர் சொல்கிறார். ஸ்ரீனிவாச வரதனும் பத்மாசினியும் பஞ்சு வெட்டவும் நூல் நூற்கவும் கற்றுத் தேர்ந்தனர். அதன் பிறகு மதுரை காங்கிரசார் கைராட்டினம் தயாரிக்க துவங்கினர். சுப்பிரமணிய சிவா நடத்தி வந்த ஸ்ரீ பாரத ஆசிரமத்தில் ஸ்ரீனிவாச வரதனும் பத்மாசினியும் சேர்ந்து பணியாற்றினார்கள். சிவா சிறை செல்லவே இருவரும் அந்த ஆசிரமத்தை தடையின்றி நடத்தினார்கள். 1922ஆம் ஆண்டு கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்ட சீனிவாச வரதன் கைதானார். அவருக்கு 18 மாதங்கள் சிறை தண்டனை என்று விதிக்கப்பட்டது. திருச்சி சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட இருந்த கணவரை மதுரை தெப்பக்குளம் அருகே இருந்த காவல் நிலையம் சென்று சந்தித்தார் பத்மாசினி.
அவருக்கு மாலை அணிவித்து, நீங்கள் விட்டு செல்லும் பணியை நான் தொடர்ந்து செய்வேன் என மகிழ்ச்சியோடு சொல்லி திரும்பினார். அதுபோலவே மதுரை வைத்தியநாத ஐயரை சந்தித்து முழுநேர போராட்டவாதியானார். திருப்பூரில் நடந்த தமிழ் மாகாண மாநாட்டுக்கு மதுரை பிரதிநிதியாக அனுப்பி வைக்கப்பட்ட அவர் சிறையில் கணவரை சந்தித்து பேசினார். தொடர்ந்து செய்ய வேண்டிய தேசிய பணிகள் குறித்து ஸ்ரீனிவாச வரதன் பத்மாசினிக்கு ஆலோசனைகளை வழங்கினார். தமிழக சுதந்திர போராட்ட களத்தில் இந்த நடவடிக்கை வித்தியாசமாக அப்போது பார்க்கப்பட்டது. கணவர் சிறையில் இருக்கிறார். கணவர் சிறையில் இருந்தாலும் மனைவி அவருடைய பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். தெரு தெருவாய் கதராடைகளை விற்றார் பத்மாசினி. பொதுக்கூட்டங்களில் பேசியும் வந்தார். அது மட்டுமல்ல, கணவர் சிறையில் இருந்தபோது ஒரு தவமான வாழ்க்கையை வாழ்ந்தார் அவர். நகைகளை அணிய மாட்டார். ஒரே ஒரு வேளைதான் உணவு உட்கொள்வார். அதுவும் தானே நூற்று அதை விற்று வரும் பணத்தின் மூலமாக அவரது உணவு செலவை அமைத்து கொண்டார். இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அப்போது சிறைக்கு சென்ற தியாகிகள் குடும்பத்துக்கு ஜம்னாலால் பஜாஜ் அறக்கட்டளையானது மாதம் 30 ரூபாய் கொடுத்து வந்தது. பத்மாசினி அதை வேண்டாம் என்று நிராகரித்து விட்டார். தேச சேவைக்கு விலையா என்பது அவரது கேள்வி. இந்த நேரத்தில் பிறந்த அவரது இரண்டாவது குழந்தையும் இறந்தது. தேச விடுதலை பிரசாரத்தில் தொய்வில்லா பணியை மேற்கொண்ட சுவாமி சிவம் தலைமையில் நடைபெற்ற காவிரி யாத்திரையில் அப்பொழுதும் பங்கு பெற்றார். ஒகேனக்கல் வரை சென்று அருகிலுள்ள பாப்பாரப்பட்டி கிராமத்தில் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த போது இவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையும் இறந்தது. ஏற்கனவே 2 குழந்தைகளை இழந்தவர் இந்த குழந்தையின் இறப்பால் துவண்டு போனார். ஆனால் அந்த வேதனைகளெல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு உடனடியாக விடுதலை வேள்வியில் இறங்கினார். சிறையிலிருந்து கணவர் வெளிவந்ததும் இருவரும் சேர்ந்து தமிழகம் முழுவதும் சென்று விடுதலை குறித்தான எழுச்சியை மக்களிடத்தில் ஏற்படுத்தினர். பாரதி பாடல்களை பாடினார்கள். பொதுக்கூட்டங்கள் நடத்தி நாட்டின் நிலைமையை எடுத்து சொன்னார்கள். அப்போது கூட்டத்தினர் அளிக்கும் பொருட்களை பெற்று கிடப்பதை உண்டு ஆங்காங்கே இருக்கும் சத்திரம் சாவடிகளில் தான் தங்கினார்கள். இப்படியே தேசபக்த சமாஜம் என்ற பெயரில் 20 தொண்டர்களுடன் அவர்கள் தமிழ்நாட்டை முழுவதுமாக சுற்றி வந்தார்கள். ஒரு முறை கரூரில் பயங்கர அடக்குமுறை தலைவிரித்தாடியது. போராட்ட களத்தில் நின்றவர்கள் சோர்ந்து போயினார்கள். அவர்கள் மத்தியில் அச்சமில்லை அச்சமில்லை பாடலை பாடி எழுச்சி ஊட்டினார் பத்மாசினி. அவரது பணியை பாராட்டி நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை ஒரு உணர்ச்சி பிழம்பான பாடலை அவருக்கு எழுதி கொடுத்து பாடச் சொன்னார். தேசபக்த சமாஜத்துக்கு ஆதரவு அளியுங்கள் என மக்களை ராஜாஜி கேட்டுக்கொண்டார். ஈவேராவின் அழைப்பின் பேரில் அவரோடு பத்மாசினியும் ஸ்ரீனிவாசவர்தனும் 15 நாட்கள் தங்கி தேச விடுதலை விழிப்புணர்வு பணியில் ஈடுபட்டனர். பின்னர் சுப்பிரமணிய சிவாவோடு பயணித்து அவர் எழுதிய சிவாஜி, திலகர் தரிசனம் என்ற நாடகங்களை நடத்தினார்கள். 1924ஆம் ஆண்டு கோவில்பட்டியில் டாக்டர் வரதராஜுலு நாயுடு தலைமையிலும், குளித்தலையில் திருவிக்கா தலைமையிலும், ஆய்ப்பாடியில் ராஜாஜி தலைமையிலும் நடந்த மாவட்ட மாநாடுகளில் பத்மாசினியின் பேச்சு இடம்பெற்றது.
பெல்காமில் காந்திஜி தலைமையில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு கணவன் மனைவியாக இருவரும் தேர்வு செய்யப்பட்டு சென்று வந்தார்கள். மதுரை சகோதரிகள் சங்கம் என்ற அமைப்பை துவங்கி பெண்களுக்கு ராட்டினம் சுற்றுவது, தீண்டாமை ஒழிப்பை முன்னெடுப்பது போன்ற பணிகளிலும் இந்த சங்கத்தை ஈடுபடுத்தினார்கள். இந்தியாவிற்கும் இந்தியர்களுக்கும் பெரும் இடையூறாக இருந்தவர் ஆங்கிலேயர் நீலன் என்பவர். அவரது சிலை சென்னையிலே வைக்கப்பட்டிருந்தது. அதை அகற்றிட தேசபக்தர் சோமயாஜுலு தலைமையில் இளைஞர் படையினர் 1927ஆம் ஆண்டு சென்னைக்கு கிளம்பினார்கள். ஆனால் சென்னைக்கு கிளம்பியவர்களிடம் போதிய பணம் இல்லை. அப்போது தனது நகைகளை விற்று பணத்தை கொடுத்து இளைஞர்களை அனுப்பி வைத்தவர்கள்தான் பத்மாசினி. பாப்பாங்குளம் அருகில் கானூர், கல்லூராணி ஆகிய ஊர்களில் சுமார் 15,000 தென்னை மரங்களில் கல் இறக்க முடிவு செய்யப்பட்டது. அதனை குத்தகைக்கு விடாமல் தடுப்பதற்காக அந்த பகுதியில் பிரச்சார பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடாகியிருந்தது. தொடர் மழை காரணமாக அந்த பகுதிகளுக்கு செல்வதற்கு வண்டியும் இல்லை. ஆனாலும் தண்ணீரினூடே நடந்து சென்று அந்த கிராமங்களின் பெரியவர்களை சந்தித்து கல் இறக்க மரங்களை குத்தகைக்கு விடமாட்டோம் என்ற உறுதிமொழி வாங்கியவர் தான் பத்மாசினி. 1930ஆம் ஆண்டு உப்பு சத்தியாகிரக போராட்டத்துக்காக இரவு பகலும் பிரச்சாரம் செய்தார். மதுரை ஜான்சிராணி பூங்கா முன் நடந்த கூட்டத்தில் பேசும்போது போலீசார் தங்களுடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற வேண்டும் என்றார் பத்மாசினி. அதற்காக அவருக்கு 6 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதே போராட்டத்தில் அவருடைய கணவர் சீனிவாசனுக்கும் சிறையில் தண்டனை வழங்கப்பட்டது. சிறையில் இருந்தபோது அவர் மீது மேலும் மேலும் வழக்குகள் போடப்பட்டன. 3 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டு சிறை வாழ்க்கை வாழ்ந்தார்கள். மகாகவி பாரதி கடையத்தில் இருந்தபோது தன் நூல்களை பிரச்சாரம் செய்வது பற்றி மிக விரிவாக அவர்களுக்கு கடிதம் எழுதினார். தீப்பெட்டிகளைப் போல தன் நூல்கள் அனைவர் கைகளிலும் அரையனா காலனா விலைக்கு போய் சேர வேண்டும் என்று பாரதி விரும்பி எழுதியது இவர்களுக்குத்தான். அந்நிய துணிகளை எதிர்க்கும் போராட்டத்தில் பங்கேற்ற பத்மாசினிக்கு 1.5 ஆண்டு சிறை தண்டனை அப்போது கிடைத்தது. வேலூரிலும் கண்ணூர் சிறையிலும் தன் தண்டனை காலத்தை அனுபவித்தார். பத்மாசினி வைதீக குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் காந்தி அரிஜன இயக்கம் துவங்கியதிலிருந்து முழு மூச்சுடன் அதில் ஈடுபாடுடன் உழைத்தார். காந்தி மதுரைக்கு வந்தபோது வைத்தியநாத ஐயர் அவரிடம், இவர் தேச விடுதலைக்காக போராட்ட களத்தில் அயராது பாடுபடும் பெண் என பத்மாசினியை காந்திக்கு அறிமுகப்படுத்துகிறார். மேலும் அவரது தியாகத்தையும் அவர் அனுபவித்த சிறை தண்டனையும் வைத்தியநாத ஐயர் சொல்ல காந்தி நெகிழ்ந்து போய் பத்மாசினியை கையெடுத்து கும்பிடுகிறார். பத்மாசினியும் சிரம் தாழ்ந்து வணங்கியதுடன் காந்தி கையெடுத்து கும்பிடுகிறார்களா, தான் கையில் அணிந்திருந்த மோதிரத்தை கழற்றி காந்தியிடம் அப்போதே போராட்ட நிதிக்காக அளிக்கிறார். தனக்கு சொந்தமான 10 ஏக்கர் நிலத்தில் 3.5 ஏக்கர் நிலத்தை பாரதி ஆசிரமத்துக்கு வழங்கினார் பத்மாசினி. மதுரை பூந்தோட்ட பகுதியில் 1921ஆம் ஆண்டு திலகர் ஆசிரமம் அமைத்து இரவு பாடசாலையை நடத்தினார். அங்கு மக்களை திரட்டி சுதந்திரம் குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தார். தாழ்த்தப்பட்டவருக்கு ஒரு பள்ளி அமைத்து கல்வி அமைத்தார். 1935ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் கமுதியில் நடைபெற்ற காங்கிரசின் பொன்விழாவின் போது வீர உரையாற்றினார். அந்த பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் செய்தார். அதுவே அவரது வாழ்வின் கடைசி பிரச்சாரம். தேசபக்தி, அயராத உழைப்பு, தேச விடுதலை மூச்சு என்பவரின் பேச்சும் 14/1/1936 நின்றது. பத்மாஸனி தேசிய அளவில் நினைக்கப்பட வேண்டிய சுதந்திர போராட்ட தியாகி என்பதில் வேறு கருத்துக்கே இடமில்லை. 3 குழந்தைகள் இறந்தது. ஆனால் தேசமே தன்னுடைய குழந்தையாக, வருங்கால மக்கள் தன்னுடைய குழந்தையாக நினைத்து அவர் தேசத்திற்காக தியாகம் செய்தார். அவருடைய தியாகத்தை நாம் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். இனி வரும் வாரங்களில் பலருடைய தியாகங்களை பார்க்க இருக்கிறோம். இது போன்ற தியாகங்களால் தான் கிடைத்தது நம்முடைய சுதந்திரம் என்பதை மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு தான் இந்த சுதந்திர தாகம் நிகழ்ச்சி. அது மக்களை சென்றடையும் என்பதில் நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வாழ்க பாரதம். நன்றி, வணக்கம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி. தாயின் மணி கொடி வாரி.